வருது பாருங்க.
சூப்பரா சூப்பரா.
சூப்பர் மீனை பிடிச்சிருக்காங்க. அதுவும் தாவங்கட்டிலே மாட்டிருக்குது ஆளுக்கு. அதான் கையில முள்ள போல இருக்கு. என்ன மீன்ல தெரியல வேற. வருது பாருங்க
வாவ் சூப்பர்.
நண்பர்களே, இங்க பாருங்க, இது பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. அப்பா கையை வைக்க முடியாது போல இருக்கு. ஒரு நாய் வந்து இங்க ஒரு பொந்து அடிச்சு வச்சிருந்தது, உள்ள போய் படுத்து கிடந்தது. நாய் அடிச்சு தொத்தி விட்டாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா மேல வந்து நானே ஒரு ஓட்டை போட்டு மேல வச்சு பார்ப்போம் கரெக்டா இருக்கானே. ஆஹ் கரெக்டா இருக்குதுங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து வங்க கடலுக்கு தான் வந்திருக்கிறோம். வங்க கடலுக்கு நம்ம வந்து நிறைய பேர் நீங்க வந்து போட்ல போயிட்டு வலை போட்டு மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க. ஆனா நம்ம இன்னைக்கு எரி தூண்டியை போட்டு இன்னைக்கு வந்து மீன் பிடிக்க போறோம். அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இந்த கரை ஓரத்துல போட்டா கெளுத்து மீன் தான் மாட்டோம். அதுவும் வந்து மீனை கோத்து போட்டா இன்னைக்கு நம்ம வந்து என்னென்ன மீன் மாட்ட போகுதுன்னு தெரியல. எல்லாத்தையும் இன்னைக்கு வாரி அழிச்சு எடுத்துட்டு போக போறோம் கடல்ல இருக்கிற மீனெல்லாம். இப்போ வந்து தூண்டி போட்டு மீன் பிடிச்சி செம்மையா நீங்க வந்து சமைச்சு சாப்பிட போறோம். முதல்ல நம்ம வந்து தூண்டியை வந்து கட்ட கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அண்ணன் தான் வந்து இப்போ வந்து தூண்டி முள் வந்து கட்டி தராங்க நமக்கு. நமக்கு வந்து அவ்வளோ கட்ட தெரியல. நான் சொல்லிட்டு அண்ணனை கூப்பிட்டு இப்போ வந்து கட்டி தரீங்களான்னு கேட்டோம். கட்டி தரேன்னு சொன்னாங்க. அது நரம்பு வேற நாங்கள் மாற்றி வந்துட்டோம். அப்புறம் இந்த நரம்பு தான் கரெக்டாகும்னு சொல்லி இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க அண்ணன். இல்லை பார்த்தீங்கன்னா ஐம்பதாம் நம்பர் நரம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் முள், அப்படின்னா ஒம்பது இல்லைன்னா பத்து அந்த நம்பர் முள் வாங்கினா தான் கெளுத்து மீன்லாம் நம்ம வந்து மாட்டோம்னு சொன்னாங்க அண்ணன். பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாம் நம்பர் முள்ளே இப்போ ஒன்பதாம் நம்பர் நரம்பு வாங்கியிருக்கிறோம். ஒரு ரூபா ஐயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஐயம்.
நீயா?
இது எதுக்காகனா நம்ம வந்து கடலில் தூக்கி போட்டோம்னா முள் மேலே மிதங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வயிற்று கீழே போகிறதுக்கு ஈயம் நம்ம வந்து கட்டுறோம். ஐயோ பல்லாலே கட்டிக்கிறாங்க. ஒன்று தான், அது ரெண்டு ரூபா இல்லையா இங்கே கிடையாது. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ரெண்டு தூண்டி வந்து கட்டியாச்சு. எரி தூண்டி ரெண்டு தூண்டி கட்டியிருக்கிறோம். அந்த அண்ணன் தான் கட்டி கொடுத்தாங்க. அந்த அண்ணன் கட்டி கொடுத்த அண்ணன் எங்கே போயிட்டாங்க. அந்த அண்ணனை இன்னைக்கு விட்டுறக்கூடாது, அவரையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு தான் இன்னைக்கு நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். பாக்கி நரம்பு மீன் இருக்குது, இந்த நரம்பு எடுத்துப்போம். அடுத்த தூண்டி செய்யறது தேவைப்படும் நமக்கு. தான் நம்ம வந்து முதல்ல கோத்து தருவாங்க. அதுக்கடுத்து அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்களாம். டைம் ஆயிடுச்சுனே நம்ம அதுக்கப்புறம் கோத்து நம்மளே போட்டுக்கலாம். இப்போ இப்போ வந்து எப்படி பிடிக்கிறாங்க ஒரே தர மட்டும் அண்ணன் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளே போட்டு கற்றுக்க வேண்டியது. அடுத்து இந்த மீன் தான் நம்ம வந்து உயிரோட அங்கேருந்து நிறைய வாங்கிட்டு வராங்க. இப்போ வந்து வரதில்லை அந்த மீன். இப்போ அடுத்த தடவை வந்து வரும்போது இந்த மீன் இருந்ததுன்னா இதை வச்சு ஒரு வீடியோ போட போகிறோம், போடலாமா இருக்கிறோம் நாங்கள்.
இது பேர் கவலை. இப்போ இதுக்கு ரெண்டு பாதியாக அறுக்க போகிறேன்.
ரெண்டு பேரே எடுத்துக்கணும்.
ரெண்டு பாதியாக அறுக்க போகிறேன். இப்போ பாருங்கள்
அறுத்தாச்சு. தலை வேணாம்,
பாருங்க, இப்போ இப்படி கோக்க போகிறேன். இப்படி கோத்துட்டேன்னா
இதெல்லாம் ஒன்றாக்காது.
ம் ம்
தூக்கி எறி எறிய போகிறேன். இப்போ நீங்களே பாருங்க,
சுத்தி தூக்கி அம்மா நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து அங்கே விட்டு எறிஞ்சிருக்கிறாங்க. ஏதாச்சும் மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். கிரு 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 கிருன்னு சுத்து. அண்ணா இப்போ வந்து மீன் வந்து உள்ளதான் இருக்குது. பிடிச்சிச்சின்னு எப்படி நமக்கு தெரியும்?
அதுவாக இழுக்கும்,
இழுக்கும் மீன். இது நரம்புல இழுத்தா அந்த இது வரும், டைட் வருமா? ம்
அதுவாக டைட்டாக இழுக்கும். அது நம்ம அடிச்சா மாட்டிக்கும்.
என்ன சொல்கிறான்னா அண்ணன் வந்து மீன் வந்து அந்த இறைய பிடிச்சிச்சுன்னா நரம்பு வந்து டைட் ஆகும். அப்போ நம்ம வந்து இழுக்க வேண்டியதான் சொடிக்கு அப்படிதான் சொல்கிறாங்க. இப்போ வந்து மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். நம்ம வெயிட் பண்ணி இன்னொரு தூண்டி இருக்கு, அதுலேயும் நம்ம வந்து கோத்து போட்டுடலாம். இது எப்படி கோக்குறது? தலையை தலையை எடுத்துடணும் ரெண்டா.
வேற லெவல்ப்பா.
ம் சுத்தி விட்டு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
இருக்குதா? மாட்டிச்சா?
இப்போ மீன் மாட்டிருச்சு.
மாட்டிச்சா?
மாட்டிடுச்சா மீன்? நண்பர்களே, இப்போ வந்து அண்ணன் இழுத்தாங்க, ஒரு மீன் மாட்டிடுச்சுன்றாங்க. அந்த இடத்துல என்னமோ வந்து ஒரு மீன் பார்ப்போம் என்ன மீன் வருது பாருங்க.
ஏய் வருது.
வருது வருது.
Wow, super super super.
இங்க பாருங்க, ஒரு கெளுத்தி மீன் உயிரோட இப்பதான் நானே பாக்குறேன். கடல்ல கெளுத்தி பார்த்தாலே தெரியும். நல்லா பெரிய கெளுத்தி. நம்ம வந்து நாட்டு கெளுத்தி பா பார்த்துருப்போம், அந்த மாதிரி கெளுத்தி கிடையாது இது. இது கடல்ல இருக்கிற கெளுத்தி. சைஸை பாருங்க, எம்ம பெருசு இருக்குன்னு உயிரோட இருக்குது. ஃப்ரெஷ்ஷா அப்படியே நம்ம உயிரோட இப்போ பிடிச்ச கெளுத்தி மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷா நம்மளே இப்போ வந்து கடல்ல அப்படியே நம்மளே எரி துண்டி போட்டு அப்படியே பிடிச்சோம். அண்ணன் இல்லைன்னா பிடிச்சிருக்க முடியாது. பார்த்தாலே இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ விடுக்கு விடுக்குன்னு இழுத்தாங்க. எப்படி இழுத்தாங்க, எப்படி மாட்டுனுச்சுனே தெரியல.
புதுசு இல்லை,
இல்ல இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கோம் வீடியோக்கு. VILLAGE FOOD SAFARIன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அது மாதிரி கடல்ல கிடைக்கிறது இது மாதிரிலாம் நாங்களே வந்து பிடிச்சி. நம்மளே அந்த அண்ணன் வந்து வீட்டுக்கு போயிட்டாரு, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்மளே தான் வந்து போட்டு போடணும் இப்போதைக்கு.
கெளுத்தியா?
என்னது
சின்னதா? அடுத்து காமிங்க. Super super super. ஏன்
என்ன
ஏன் விட்டீங்க? பா பெரிய மீன், பெரிய மீனா இருக்கியா? சுப்பையா ஏதாவது பிடிச்சியாடா? ஏ இவங்களாம் மாட்டுதுடா. அதான் நம்மளாம் மாட்ட மாட்டேங்குது.
அதெல்லாம் போட்டு பழகிருக்கோம்.
என்ன மாட்டிச்சு?
ஏ இடியா? ஏ அங்கே ஒரு மீன் மாட்டிருக்கியா?
அத்தல் தரலாப்பா.
மேலே கிளம்பு மரம்.
ஆமாம், மேலே கிளம்புது.
மேலே கிளம்பு. நான் இந்த நரம்பு கிடக்கு பாருங்க.
Okay okay. கெளுத்தி மீனா? Wow super. ஏய் கொத்துதுடா. ஆமாம், மாட்டிச்சா?
தெரியலையா? என்ன தெரியல, வெயிட்டா இருக்குது, மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மாட்டிக்கிட்டுன்னு சொல்லுங்க.
வருது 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 பாருங்க.
சூப்பரா சூப்பரா. சுப்பே வேண்டாம், உருப்படியாக ஒரு காரியம் செஞ்சிருக்க.
ஒரு மீனை பிடிச்சிருக்கோம், அதுவும் தாவங்கட்டிலே மாட்டிருக்குது ஆளுக்கு. அதான் கையில முள்ள போல இருக்கு. இங்க பாருங்க என்ன துள்ளு சொல்ற, கையை வச்சா முள்ளு குத்திரும் போல இருக்கு. அந்த அண்ணன் பிடிச்சி கொடுத்தாங்க. இன்னொரு மீன் நம்ம பிடிச்சிருக்கோம். அது ரெண்டாவது மீன். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நல்லா உயிரோட இருக்காரு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்காரு. திரும்ப நம்ம போட்டு பார்ப்போம். அடுத்த ஏற்ற மாட்டு தானே
நாப்பா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கே மாட்டிகிட்டு இருக்கீங்களா? எதுவும் மாட்ட மாட்டேங்குது. நிறைய மீன் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுவாங்க, போட்ட மீனே தான் போட்டு எடுக்கிறோம், வேறு மீன் மாட்டாத அப்படின்னு கேட்பாங்க. கெ
இல்லை இல்லை, வேற வேற மீனை தான் நாங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை பாருங்க, பக்கெட்லேயே பிடிச்சி பிடிச்சி போட்டிருக்கோம்.
கெ வெறும் கெளுத்தி மீன் மட்டும் தான் மாட்டோம்.
ஆமாண்ணே.
நண்பர்களே. இழுத்துட்டு இழுத்துக்கிட்டு இருக்குது. என்ன மீன்ல தெரியல வேற. இதை வருது பாருங்க, இது வருது பாருங்க, இது வருது பாருங்க.
Wow super.
நண்பர்களே இங்க பாருங்க, இது ஒரு இது என்ன மீன்? அது சங்கரா மீன் பாருங்க, வேற லெவல்ல இருக்குது. பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு இந்த மீன். பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. அப்பா கையை கையை வைக்க முடியாது போல இருக்கு, எந்த துடி துடிக்குது.
முடியாது. இப்படி பிடிக்கிறோம்ல, முள்ள இப்படி வலிச்சிக்கணும். வலிச்சேன்னா அசால்ட்டா.
நண்பர்களே பாருங்க, ஒரு வழியா நம்ம வந்து ஒரு மூணு மீன் இப்போ பிடிச்சிருக்கிறோம். பார்த்தாலும் தெரியுங்க பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீன், அப்படியே அப்படியே உயிரோட இருக்குது, அப்படியே செம்மையா இருக்கு. அதுல கை வச்சிடாதீங்க, கடிச்சிரும்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் அது உள்ளதான் முடிக்கணுமா? இங்க பாருங்க துடிக்குது பாருங்க ஆளு. நண்பர்களே பாருங்க ஆளார் எப்படி இருக்கிறாரு பாருங்க. அந்த பல்ல வச்சுட்டு இவரை தான் இன்னைக்கு வச்சுட்டு நம்ம வந்து பெரட்டி அப்படியே வேற லெவல்ல சாப்பிட போறோம். வந்து கெளுத்து மீன், அது மட்டும் இல்ல ஒரு மீன் வந்து சங்கரா மீன். நான் சங்கரா மீன் மாட்டினே நினைக்கல, மாட்டிட்டேன். இந்த மீனோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே உயிரோடே இருக்கு இன்னும். அப்படியே ஃப்ரெஷ்ஷா நம்ம அப்படியே தூண்டியை போட்டு கடல்ல இருந்து அப்படியே பிடிச்சோம் நம்ம. அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்துட்டு போயிட்டு சுத்தம் பண்ணி எல்லாம் மசாலா தடவி அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்து அப்படியே சாப்பிட போறோங்க.
நண்பர்களே, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷா அப்படியே கடல்ல அப்படியே உயிரோட பிடிச்சிட்டு வந்த மீன். நாங்க எடுத்துட்டு வர வழியில வந்து செத்து போயிடுச்சு. இருந்தாலும் வந்து இது அப்படியே ஃப்ரெஷ்ஷான மீன். ஆத்தா தான் சுத்தம் பண்ண போறாங்க. அவங்க சுத்தம் பண்ணி தந்ததுக்கு அப்புறம் அப்படியே மசாலா தட்டி அப்படியே எண்ணெயில பொரிச்சு எடுத்து பா நினைக்கும் போதே நாக்குல அப்படியே எச்சி ஊறுதுங்க. ஃப்ரெஷ்ஷா பிடிச்ச மீன், அதுவும் நாங்களே பிடிச்சோம் அப்படியே எரி துண்டி போட்டு. இந்த மீனை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கிறோம். எங்க ஆத்தா சூப்பரா அலசி எடுத்துட்டாங்க, பார்த்தாலே தெரியும். இப்போ அடுத்து நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து நிறையவே சேர்க்க போறோம். ஏன்னா வந்து கெளுத்தி மீன்ல வந்து கொஞ்சம் கவுச்சி வாசனை கொஞ்சம் அதிகமாக வரும் மற்ற மீனை கம்பேர் பண்ணும்போது. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். முதல்ல நம்ம வந்து மசாலா பொருள்லாம், அடுத்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வங்கக்கடல்ல பிடிச்ச மீனுக்கு வங்கக்கடல் உப்பையே சேர்த்துக்கிறேன் நான். வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனோட நம்ம வந்து வெறும் காரத்தூள் மட்டும் போட்டு பிசைஞ்சானா வந்து மீனில் மசாலா ஒட்டாத மாதிரியே இருக்கும். இதே மாரி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா மசாலா வந்து ஒட்டினா மாரி இருக்கும், நல்லா இதாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. நண்பர்களே, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறத உடனே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இந்த மீன் மட்டும் இல்லை, எதா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக எது கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து உடனே வந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நூறு வருஷம் இல்லை ரெண்டாயிரம் வருஷம் கூட நீங்கள் வந்து வாழலாம், அம்மா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் மசாலா உருட்டும், அடுப்பை ரெடி பண்ணிடலாம். பண்றதுக்கு நமக்கு வந்து லேட் ஆகுதுங்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து இங்கே ஒரு பொந்து அடிச்சு வச்சிருந்தது, உள்ள போய் படுத்து கிடந்தது. நாய் அடிச்சு தொத்தி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து நானே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இதுக்கு கீழே வந்து நெருப்பை போட்டு விட்டு மேலே வச்சிடலாம். இப்போ அங்கே ஒரு பொந்து இருந்தது, அதை ரெடி பண்ணலான்னு பார்க்கும்போது சரின்னு சொல்லிட்டு அது வந்து உடச்சிக்கிச்சு அடுப்பு. அதனால இதில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ எடுத்து மேலே வச்சு பார்ப்போம், கரெக்டாக இருக்கானே. ஆ கரெக்டாக இருக்குதுங்க, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதான் கரெக்டு. ஆ பொந்து அடிச்ச நாய்க்கு நன்றி சொல்லிக்கிறேன்ப்பா. நாய் அடுப்பு அமோகமாக பத்திடுச்சு. இப்போ எங்கள் ஆத்தாவோட வெறுவை துருட்டு வந்துட்டேன், அடுப்புக்கு வச்சிருந்ததை அதை எடுத்து வச்சு விட்டுறேன் உள்ள. புதுசாக நாங்கள் கண்டுபிடிச்ச நாய் அடுப்பு செம்மையா எரியுதே, அதில் நான் இப்போ சட்டியை வச்சிடுறேன். நண்பர்களே, இந்த நாய் அடுப்பு பாருங்க, ராக்கெட் அடுப்பை விட பயங்கரமா எரியுது. இங்க பாருங்க எவ்வளவு வேகத்துக்கு போகுது பாருங்க நெருப்பு. பக்கத்துல உட்காரவ பயமா இருக்கு. கெளுத்தி மண்டை. நண்பர்களே, நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து அடுப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது முக்கியமா இந்த மாதிரி நாய் அடுப்புலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். அது நிறைய இடத்துல நீங்க தேடி போய் காசு கொடுத்தாலும் நாய் அடுப்பு கிடைக்காது உங்களுக்கு. எங்களுக்கு பாத்தீங்களா ஃப்ரீயாவே நாய் அடுப்பு நீ கிடைச்சிருக்குது. அது எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நாயை அடிச்சு துரத்தி பிடிங்கிருக்க பாருங்க நாய்கிட்டது இந்த அடுப்பை. அப்படி பார்க்கும்போது அப்படி இருக்கிற மூளை அப்படி அப்படியே உறிஞ்சி இழுக்கணும்னு தோணுதுங்க, அந்த மாதிரி இருக்குதுங்க. அதுவும் இந்த சங்கரா மீன் கிடைக்குமா, அதுவும் தூண்டில்ல போட்டு பிடிச்சோம் நம்ம. மீன் மண்டை செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் அதை. நண்பர்களே, நிறைய பேர் நீங்க மீன் வாங்குனீங்கன்னா அது ஒரு மண்டையை வெட்டி தூக்கி போட்டு அது உடம்புல இருக்கிற அந்த முதுகு அந்த வால்லாம் இருக்கு பாருங்க, அதை தான் சாப்பிட்றீங்க. ஆனா இருக்கிறதுல பாத்தீங்கன்னா மீன்ல வந்து சுவை மிக்க இதுன்னு சொன்னா மண்டை தாங்க. அதுல உள்ள அந்த மூளைய சொல்லும் போதே நாக்கில் எச்சு விட்டு அப்படி உறிஞ்சி இழுத்தா ஒரு டேஸ்ட் வரும் பாருங்க. அது வந்து மண்டையில மட்டும்தான் கிடைக்குங்க மீன்ல. இங்க பாருங்க, அப்படியே ஆவி பறக்க பறக்க எடுத்துருக்கோம் நம்ம மீன்.
செலுத்தியா போடுறோம்.
தோலோட திங்கிறீங்களா? பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட். கடையில் அவங்கவுங்க நெல் பிடிச்சி.
அந்த அடுப்பு இல்லைன்னா இன்னைக்கு வந்து சீக்கிரமா சமைச்சே இருக்க முடியாதுங்க. இப்போ உண்மையிலே சொல்றேன், நாய் அடுப்புனா நாய் அடுப்பு தாங்க. மூணு வாசனை அப்படியே அள்ளுதுங்க அப்படியே. அதனால ஒன்று எடுத்து லைட்டாக நான் லைட் சைடில் விட்டுட்டேன். எனக்கு இப்போ அவ்வளோ வாசனை தாங்கல. அப்பா ருசினா ருசி, அம்மா ருசிங்க. திங்க திங்க தின்னுட்டே இருக்கணும்னு தோணுது
சைடில் எங்கே விட்ட?
வாய்க்குள்ள. எங்க மாமா வீடியோ எடுத்துட்டாங்க டக்குன்னு, என்ன பண்றது, அதனால சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. இல்லைன்னா அப்படியே எனக்கு இருட்டிலே உட்காந்து நைஸா தின்றுப்ப எல்லாத்தையும். அப்படியே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. அப்படியே சங்கரா மீன் வாசனை அப்படியே பொரிக்கும் போது மூக்க தொலைச்சதுனால அப்படியே சைடுலேயே நாலு பீஸ் அப்படியே சைடில் விட்டாச்சு சங்கரா மீன். இப்போ தலை மட்டும்தான் இருக்கு சங்கரா மீன்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கெளுத்து மீன், அதுக்கப்புறம் மண்டை, அது ருசி சோ சொல்லும் போது நாக்கில் அப்படியே எச்சு ஊறுதுங்க. அந்த மாதிரி எதை சாப்பிட்றதுன்னே தெரியல, ஆர்வத்தில் அப்படி இருக்குது எனக்கு. அப்பா வாசனை இருக்கு பாருங்க. ஆ பூவா வந்திருக்குங்க அப்படியே வாசனை அப்படியே. இந்தா கடிச்சிடாத கையை, பொந்து அடிச்சல. இந்தா சாப்பிடு, பொந்து கொடுத்ததுக்கு thank you. இந்தா கீழே ஏச்சும் வைக்கிற, சாப்பிடுவா சாப்பிடு. அப்படியே இந்த மீன் அப்படியே ஸ்ட்ரெச்சரு, அப்படியே இந்த அப்படியே மல்லி ஃப்ளவர், அதுக்கு மேலே இங்கிலீஷ் தெரியல, அதெல்லாம் அப்படியே எடுத்து அப்படியே பூவா. ஆகா சொல்ல கூட டைம் இல்லைங்க. அப்படியே சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்கேருந்து யமதர்மணியே அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துட்டேங்க. அவரே அந்த மீனை தின்னு பார்த்துட்டு போடான்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. அந்த மாதிரி இருக்குது. ஆஹா இங்க பாருங்க பொரிச்ச மீன். ஓகாட் பியூட்டிஃபுல், ஓகாட் பியூட்டிஃபுல், மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகாட் பியூட்டிஃபுல். எனக்கு அதுக்கு மேலே இங்கிலீஷ் தெரியலையே, கற்றுக்கணும். ஓகாட் பியூட்டிஃபுல். முள்ளே அம்மா ருசியாக இருக்குது பாருங்க. ம் முஸ்லிம் அது விட்டு அரைச்சி உள்ள தட்டா இருக்கு, அம்மா ருசியாக இருக்குது. நண்பர்களே உண்மையிலே சொல்லணும்னா அந்த மீனோட ருசி இருக்கு பாருங்க, நாக்குல போயிட்டு அப்படியே நடனம் ஆடுதுங்க. அதோட சொல்றதுக்கு வார்த்தையே வரல. ஏன்னா வந்து இந்த மீன் வந்து அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிடிச்சோம், தூண்டியை போட்டு உயிரோட பிடிச்சி எடுத்துட்டு வந்து நம்ம சமைச்சோம். அதனால அந்த ருசிக்கு எல்லையே இல்லைங்க, அந்த மாதிரி இருக்குதுங்க. நீங்களும் உங்களுக்கு வந்து டைம் கிடைச்சதுன்னா நீங்களும் போயிட்டு கடல்ல போயிட்டு ஒரு ரெண்டு சுத்த சுத்தியே விட்டெறிஞ்சு மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிக்க முடிஞ்சா பிடிங்க. அப்படி கூட இல்லைன்னா கூட யாராச்சும் பிடிச்சி விற்பாங்க பாருங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த மீனை வாங்கி அப்படியே நீங்க அதே இடத்துல குடல கடலாம் உருவிட்டு மசாலா தடவி அதே இடத்துல பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா ஐயோ சொல்லும் போதே நாக்கில் எச்சு ஊறுதே. ம் கொஞ்சம் கடிச்சுக்கிறேங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் இது மாதிரி மீன் பொரிச்சு கொடுக்காங்க, நீங்களே வச்சு சாப்பிடுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பிடிக்கலன்னு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால மீனை தின்னுட்டே இருக்கிறேன் நான் வேற. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காட்லி மேட்லையும் கஷ்டப்பட்டு நான் மீனை பிடிச்சி தின்றேன். எங்களோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அதை போயிட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா இதோட ஷார்ட் வீடியோ மூணு நிமிஷம் வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாங்கள் போட்டிருப்போம். அதை போயிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க. அப்புறம் மட்டும் இல்லாமல் ஃபாலோவும் பண்ணுங்க.